நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போறோம். உங்க ராசியான கும்ப ராசிக்கு எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இந்த வருடத்துக்கு உண்டான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்துக்குன்னு சில பலன்கள் உண்டு. அது நான் தனி வீடியோவா போட்டிருக்கிறேன். இந்த வீடியோல உங்க ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத மட்டும் பார்க்கலாம். இந்த வருடம் பிறக்கும் போது, அதாவது சித்திரை 1 அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் இந்த நிலையில தான் இருக்கும் உங்க ராசிக்கு. அதாவது உங்க ராசியிலேயே சனி பகவான் இருப்பாரு. 2ஆம் வீட்டுல ராகு, 3ஆம் வீட்டுல குரு, 8ஆம் வீட்டுல கேது பகவான் இருப்பாரு. இந்த வருட கோள்களை மட்டும்தான் நாம் வச்சு வருட பலன்கள் பார்க்க முடியும். மற்ற மாத கோள்கள் நம்மளுக்கு தேவை கிடையாது. சரி, இந்த நிலையில கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தொடங்கின 2 வாரத்துல மேசத்துல இருந்து பயிற்சியாகி ரிஷபத்துக்கு வந்துடும். ரிஷபத்துல தான் இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். அதனால ரிஷபத்தில் இருக்கிற மாதிரியே நம்ம வச்சு பலன்கள் பார்க்கலாம். உங்க ராசியிலே ஃபர்ஸ்ட் சனி இருக்கிறாரு. இது வந்து ஜென்ம சனி இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. என்ன இருந்தாலும் வந்து கண்டிப்பா ஒரு சங்கடங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில. என்னடா வாழ்க்கை, நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குதுங்கிற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தின ஒரு பயமும் சிந்தனையும் கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். கடந்த ஒரு வருடமாகவே மன ரீதியாக நீங்க கண்டிப்பா சரியில்லை. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கஷ்டங்கள், எதுல போனாலும் காரிய தடைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளதான் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இது வந்து உங்க ராசியிலிருந்து சனி விலகிற வரைக்கும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனால நீங்க கொஞ்சம் சமாளிச்சு போறதுதான் நல்லது. சனி பகவானால உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் கிடையாது. இதுல என்ன ஒரு ஆறுதல் அப்படின்னா, அது வந்து உங்களுடைய ராசிநாதன் சனி, அதுவும் மூல திரிகோண வீடு. என்ன இருந்தாலும் வந்து நம்ம பையன்தான்னு சொல்லி கொஞ்சம் கம்மியா அடிப்பார், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி அடி விழுகத்தான் செய்யும். ஜென்ம சனியில எல்லாரும் பட வேண்டிய கஷ்டங்களை நீங்களும் பட்டுத்தான் ஆகணும். சரி, சனினாலதான் நல்லது நடக்காது, மற்ற கிரகங்கள் என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். 2ல ராகு. பொதுவா 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நன்மைகளை செய்யும். ஆனா ராகு இருக்கும்போது நிறைய பொருளாதார பிரச்சனைகளையும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளையும் தரும். 2ல ராகு நிக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகள் கிடையாது. அது குரு வீட்டுல நிக்கிறது கொஞ்சம் ஆறுதலான ஒரு அமைப்பு தான். குருவும் 4ஆம் வீட்டுல நிக்கிறதுனால ஓரளவுக்கு பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. ஏதோ ஒரு வழியில பொருளாதாரம் உங்களுக்கு வந்துடும். ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல்கள்ல தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வரக்கூடிய சண்டை சச்சரவுகளையும் நீங்க சமாளிக்கக்கூடிய அளவுகள்ல தான் இருக்கும். பெரிய அளவுகள்ல பிரிவுகளை எல்லாமே இந்த ராகு பகவான் உங்களுக்கு தந்துராது. சரி, 8ஆம் வீட்டுல கேது நிக்குது, இது என்ன செய்யும் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் வெளியூர், வெளி மாநிலம் இங்கெல்லாமே போக வைக்கும். போய் கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழல்களையும் தரும். பொருளாதாரத்துக்காகவோ, வேலைக்காகவோ, தொழிலுக்காகவோ வெளியூர், வெளி மாநிலம் இங்கெல்லாம் போய் நீங்க கொஞ்சம் அலைச்சல்கள் அலைய வேண்டிய ஒரு சூழல்களை இந்த கேது பகவான் உங்களுக்கு தருவாரு. அதனால ஒரு நல்ல பலன்களும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அந்த கேதுவை குரு பார்க்குது. அதனால வந்து நீங்க அலையிறது, வெளியூர் போறது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கண்டிப்பாக தரும். சரி, குரு பகவான் 4ஆம் வீட்டுல நிக்கிறாரு, இது என்ன செய்யும் அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு படிப்புல நல்ல விதமாக ஒரு முன்னேற்றத்தை தரும். நல்லா படிப்பாங்க. கடந்த வருடத்தை விட இந்த வருடத்துல படிப்புல ஆர்வங்களும் இருக்கும். அதே மாதிரி நல்ல விதமாகவும் படிக்கவும் செய்வாங்க. நாலுல குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு வீடு வாங்கணும்னாலும் கண்டிப்பா வாங்க முடியும். சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான சூழல்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவாரு. நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்பவுமே நல்லது. இந்த வங்கி சம்பந்தமான வேலைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தரும். அதே மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த 4ஆம் இடத்து குரு வந்து நன்மைகளை தான் செய்யும். சரி, இந்த கிரகங்களுடைய பார்வைகள்னால என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடக்குங்கிறத பார்க்கலாம். முதல்ல சனியுடைய பார்வை எங்கெங்க விழுகுதுன்னா உங்க ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு விழுகுது. 3ல சனி நிக்கிறதுனால, 3ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால எந்த தப்புமே இல்லை. உங்களுடைய முயற்சிகள் 1க்கு 2 தாட்டி முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதனால 3ஆம் வீட்டை சனி பார்க்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. 7ஆம் வீட்டை சனி பார்க்குது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா துணை இடத்துல சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகும். இந்த குரோதி வருடத்துல முடிகிற மாதிரியே வரும், கடைசியில பார்த்தா தள்ளி போயிடும். அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே 7ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால ஏற்படும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கிறாரு. தொழில் இது வந்து கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்களை தரும். 10ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் மந்தமா போற மாதிரி தான் இருக்கும் தொழிலு. இருந்தாலும் குரு பார்வையினால திரும்பவும் பழைய வடிக்கு நல்ல விதமா தொழில் முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை குருனால உங்களுக்கு ஏற்படும். சரி, குருவுடைய பார்வை எங்கெங்க விழுகுதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். 4ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் 8, 10, 12ஆம் வீடுகளை பார்க்குது. 8, 12ஆம் வீடுகளை பார்க்கறதுனால கண்டிப்பா வெளிநாடு போக முடியும். வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம், அதாவது இந்த குரோதி வருடத்துல நீங்க கண்டிப்பா வெளிநாடு போக முடியும், வெளி மாநிலம் போக முடியும். அங்க போய் நீங்க நினைச்ச மாதிரி வேலையில அமர்ந்து நல்ல விதமாக சம்பாதிக்கக்கூடிய சூழல்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பா தருவாரு. அதே மாதிரி 10ஆம் வீட்டை பார்க்கறது ரொம்ப நல்லதுதான். தொழில நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். தொழில புதுசா சிந்திச்சு அதில் வந்து முதலீடு போட்டு முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை குரு தருவாரு. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சிரமமான ஒரு காலகட்டங்கள்ல குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா ஒரு நல்ல பலன். குருனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். வெளி மாநிலம் வெளிநாடு போறதுனால சனியுடைய பாதிப்பிலிருந்து நீங்க விலகிக்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.